அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஆதவனின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் உங்களுக்கு இந்நாள் இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக ஆதவனின் பதம் போற்றி பணிதல் அனைத்திலும் ஓர் சிறந்த நன்மையை தரும். ஆதவனாகிய சூரிய பகவானை தொழும் பொழுது கூறும் மந்திரமாக ஓம் அத்தத்வஜாய வித்மஹி பாச அஸ்தாய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்ற இந்த மந்திரத்தை கூறி அவரை வழிபடும் பொழுது நம்மிடம் இருக்கின்ற நோய் நொடிகள் அனைத்தும் நீங்கி போகவும், இனிமேல் நம்மை எந்த ஒரு தீங்கும் அண்டாமலும் எந்த ஒரு நோய் நொடிகளும் நம்மை அணுகாமலும் அவர் அருள் செய்வார். இன்றைய நாள் ஆதவனுக்கு உகந்த நாளாக இருப்பதால் மட்டும் இதை கூறவில்லை. இன்றைய தினம் மட்டுமல்லாது தினம்தோறும் காலையில் அவரை தொழுத பின் வேறு எப்பணியிலும் ஈடுபடுவது மிகவும் சிறப்பை தரும். அது மட்டுமல்லாது இன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை வருகின்ற ராகு கால நேரத்தில் அன்னையின் துர்க்கையின் ஆலயம் சென்று அவள் முன்பாக எலுமிச்சை தீபமேற்றி வழிபாடு செய்தல் மிகவும் சிறப்பை தரும். அன்னையை வழிபடும் பொழுது ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்ற இந்த மந்திரத்தை கூறி அன்னையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்வில் இருக்கின்ற அனைத்து தடைகளையும் நீக்கி இன்னல்கள் ஏதும் நம்மை அணுகாமல் அன்னை அனுகிரகம் செய்வாள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இறைவனுக்கு முன்பாக நாம் பூஜை செய்யும் பொழுது அவர் அவருக்கு கற்பூர ஆராதனை காட்டும் பொழுது தேவார பாடலாகிய இப்பதிகத்தை ஓதுவது மிகுந்த சிறப்பை தரும். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல்கள் போற்றி போற்றி.
என்று இறைவன் எப்பொழுதும் நம்மிடம் வேண்டுவது பூமாலையை அல்ல, பாமாலையை மட்டுமே அவர் விரும்புவார். நமக்கு தோன்றிய ஏதேனும் ஒரு வார்த்தைகளை வைத்து அவரை துதிபாடி மகிழ்வது அவருக்கு பிடித்தமான ஒன்று. அவருக்கு பிடித்த ஒன்றை நாம் செய்வது மிகவும் சிறப்பானதாக அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.